அனைவருக்கும் வணக்கம். இரக்க குணத்தால் எல்லோருடைய மனதிலையும் இடம் பிடிக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கிறது? தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் ஏதாவது இனியாவது நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் வருமா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மகரம் என்பது கடல் வீடு. கடல்ல அலைகள் எப்படி அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குதோ அப்படிதான் இவங்களுடைய மனதிலையும் புது புது எண்ணங்கள் தோன்றிக்கிட்டே இருக்கும். இந்த மகர ராசிக்காரங்களுக்கு எப்போதுமே மற்றவங்க கிட்ட புது ஐடியா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டபடி தான் நிற்பாங்க இந்த மகர ராசிக்காரங்க. நீங்கள் பார்த்த மகர ராசிக்காரங்களும் அப்படி தான் இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி இந்த மகர ராசிக்காரங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரிங்க, சோர்வு அப்படிங்கிறது அடையவே மாட்டாங்க. பொழுதுனிக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடியவங்களா இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதெல்லாம் இந்த மகர ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா தோல்வி அடைந்து அதில் பாலாதருக்கு சென்றாலும் கூட மறுபடியும் வீறு கொண்டு எழக்கூடியங்களா இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய ராசி அதிபதி யாரு? சனி பகவான். அவர் இருக்கிறதுனாலே இவங்க கிட்ட இரக்க சுபாவம் அதிகமாகவே இருக்கும். எல்லா விஷயத்திலையுமே மனித நேயத்துடன் செயல்படக்கூடியங்களா இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தன குடும்ப வாக்குஸ்தானம். சனி பகவான் அதிபதி என்பதனால அதிக அளவு பணம் வைத்து கொண்டிருந்தாலுமே திடீர்னு செலவுன்னு ஒன்று வந்துருச்சு அப்படின்னா அந்த பணம் எங்கே இருக்குது அப்படின்னு தேடுற மாதிரி தான் இவங்களுக்கு பெரும்பாலும் அமையும். இந்த மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரையிலும் பொருளாதாரத்தை பொறுத்த வரையிலும் இவங்களுக்கு ஏற்ற இறக்கம் எப்பவும் இருந்துக்கிட்டே இருக்கும். வாழ்க்கை துணையை பற்றி சொல்லும்போது ஏழாம் இடத்திற்கு அதிபதி சந்திரன் வருவதனால உங்களுடைய வாழ்க்கை துணை கலாச்சாரம் மிக்கவங்களாக இருப்பாங்க. உங்களை விடவும் நிதானமாக யோசித்து செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி உங்ககிட்ட வேகமான செயல்பாடுகள் இருக்கும், விவேகத்துடன் சமாளிப்பீங்க. அதே மாதிரி வாக்கு சாதுர்த்தியம் பெற்றவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. இந்த மகர ராசிக்காரங்களுக்கு பத்தாம் இடத்திற்கு அதிபதி சுக்கிரன் வருவதனால வாழ்க்கையில மத்திய பகுதியில் பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் உங்களுக்கு அமையும். அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலெலாம் ஈடுபட்டீங்க அப்படின்னா தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். எங்கே பணம் புகழும் சேர்ந்து கிடைக்குமோ அங்கே தான் வேலை செய்ய விரும்பக்கூடியவங்களா நீங்கள் இருப்பீங்க. அதே மாதிரி பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சுக்கிரன் ஆதிக்கம் காரணமாக கலைத்துறையில் எப்போதும் ஒரு நாட்டம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டு இடத்திற்கு அதிபதி குரு என்பதனால செலவுகள் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஆன்மீகத்தில் ஒரு ஆர்வம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நிம்மதி இருக்கும். அதே மாதிரி சனி பூர்வ ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறதுனால உங்களிடம் மாறாத பக்தி உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். சிவன் சக்தியின் சரளமாக சனி இருந்தாலும் பெருமாளை வழிபடுவதையே மிகவும் விரும்பக்கூடியவங்களா இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. கடல் என்பது சனி பகவானின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டது. மகரத்தை மகர கடல் என்றே அழைப்பார்கள். அதனால் நீங்கள் முடிந்தால் பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க, உங்களுக்கு இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மகர ராசியில் உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதமும், திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கும் அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். தைரிய வீரிய ஸ்தானத்துல ராகுவும், பஞ்சம ஸ்தானத்துல குரு செவ்வாயும், கலசர ஸ்தானத்துல சூரியனும் புதன் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அஷ்டமஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கிறார். பாக்கியஸ்தானத்துல கேது பகவான் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே இருக்குது. இதனால என்னென்ன நற்பலன்களை நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அஷ்டம ஆயுள் ஸ்தானத்துல மாறி இருக்கும் சூரியனால இந்த மகர ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சுணங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேக பிடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. இது நாள் வரையிலும் உங்களுடைய தொழிலில் ரொம்ப தோய்வு இருந்திருக்கும். வேலையிலையும் கொஞ்சம் தோய்வாக தான் செயல்பட்டிருப்பீங்க. ஆனால் இனி உங்களுடைய வாழ்க்கை விறுவிறுவிறுன்னு மேலே போக போகுது அப்படின்னே சொல்லலாம். அடுத்தவர்களுடைய செய்கைகளை உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரியே இருக்கும். இந்த டைமில் அதெல்லாம் நீங்கள் பொருட்படுத்தாமல் செயல்படுங்க. நிதானமாக இருப்பது ரொம்பவும் நல்லது. சொந்த காரியங்கள் தாமதமாக செயல்படும். அதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுடைய மன நிறைவை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எதிர்பாலினத்தவரிடம் பழகும்போது கொஞ்சம் கவனமாக பழகுங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த அந்த போட்டிகள் எல்லாம் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் இந்த டைமில் எது எதிர்பார்க்கலாம். மருத்துவம், ரசாயனம் போன்ற தொழிலில் இருக்கிறவங்க எதிர்பாராத நல்ல ஒரு லாபம் இந்த டைமில் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலுவலகம் தொடர்பான காரியங்களில் ஈடுபடும் போது கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம். நிதானத்தை கடைபிடிங்க. நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னாவே நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. எளிதில் மற்றவங்களுடைய கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த டைமில் அடுத்தவங்களுடைய பிரச்சனை, அவங்க செய்கிற ஒவ்வொரு செய்கைகளும் உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரியே இருக்கும். கவனமாக இருங்க மகர ராசி அன்பர்களே. குடும்பம் தொடர்பான கவலைகள் கொஞ்சம் அதிகமாகவே இந்த டைமில் இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் சின்ன சின்ன வீண் வாக்குவாதங்களும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. இந்த டைமில் நிதானத்தை கடைபிடிங்க மகர ராசி அன்பர்களே. அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். செலவுகளை கொஞ்சம் சமாளிக்க ஓரளவுக்கு பண வரத்து உங்களுக்கு இருக்கும். எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கரெக்டான டைமில் கிடைக்கும். மனதில் ஆன்மீக எண்ணம் காணப்படும். வாழ்க்கை துணை மூலியமா ஏதாவது ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு ந நல்ல விஷயம் இந்த டைமில் உங்களுக்கு நடைபெறும். உறவினர்கள், நண்பர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூடுதலாகவே இருக்கும். பெண்களுக்கு எந்த பிரச்சனையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான திறன் இந்த டைம் இருக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கையும் உங்களுடைய பேச்சு சாமர்த்தியமும் இந்த டைமு சிறப்பாகவே இருக்குது. அதனாலேயே உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் பலர் பேர்த்து முன்னாடி நல்ல ஒரு பாராட்டக்கூடிய ஒரு அற்புதமான செயலாக இப்போ செயல்பட போகுது. கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு உல்லாச பயணங்கள் எங்கேயாவது மேற்கொள்வீங்க. ஒரு சில கலைஞர்களுக்கெல்லாம் புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த டைமில் கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு நல்ல பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். புண்ணிய காரியங்கள்லாம் ஈடுபடுவீங்க. அரசியல் துறையில் சார்ந்தவங்களுக்கு வாழ்க்கை துணையால் எதிர்பார்த்த ஒரு திருப்பம் இந்த டைமில் ஏற்பட போகுது. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில இருந்த அந்த போட்டியெல்லாம் குறைந்து மற்ற மாணவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. எதையுமே அவசரப்படாமல் நிதானத்தை கடைபிடிங்க. அதே மாதிரி இந்த மாணவர்களை பொறுத்த வரையிலும் உங்களுடைய பெற்றோர்களுடைய ஆலோசனையும் உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனையும் கேட்டு செயல்பட்டீங்க அப்படின்னாவே நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓ நீங்கள் இந்த டைமில் பொறுப்பாகவும் நிதானமாகவும் செயல்படுறதுனால நல்ல ஒரு அற்புதம் உங்களுக்கு இந்த டைமில் நடக்க போகுது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் மறைமுகமான போட்டியெல்லாம் விலக்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த டைமில் நீங்கள் சந்திக்கலாம். கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை இந்த டைமில் எதிர்பார்க்கலாம். இதுவரை குடும்பத்தை விட்டு பிரிந்தே இருந்த உங்களுடைய பிள்ளைகள் கூட இந்த டைமில் உங்ககிட்ட வந்து அன்பாகவும் பாசமாகவும் பாரா பேசுவாங்க. அதே மாதிரி அயல்நாட்டில் இருந்து ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வர போகுது. தந்தை மகன் அந்த உறவுகளில் சின்ன சின்ன வீண் வாக்குவாதங்கள்லாம் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த உறவெல்லாம் இப்போ வந்து ஒருவருக்கு ஒருவர் மனம் விட்டு பேசுறதுனால நல்ல ஒரு சுமூகமான சூழ்நிலை இப்போ நடைபெற போகுது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே நினைத்த இடத்துல நினைத்த மாதிரி நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. தங்க வியாபாரிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் இந்த டைமு கிடைக்கும். அதே நேரம் பணியாளர்களோட ரொம்ப கவனமாக இருங்க. இந்த டைமு பணியாளர்கிட்ட ரொம்ப கேஷுவலாக பேசுங்க, அதிகாரமாக எதுவும் பேச வேண்டாம். வியாபாரிகளை பொறுத்த வரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றமான நிலை. வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கவனமாக பேசுங்க, வீண் வாக்குவாதம் வேண்டாம். மற்றவங்கெல்லாம் பேசும்போது உங்களுக்கு கோபத்தை வர வைக்கிற மாதிரியே இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்பார்த்த இடத்துல இருந்து நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதே மாதிரி இந்த திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் இந்த டைமில் கிடைக்கும். எல்லாத்துக்குமே கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மற்றவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் பல மடங்கு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே நல்ல ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த அவிட்ட பிறந்தவங்களுக்கு திருமண வயதில் இருக்கிறவங்களா இருந்தால் ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் இந்த டைமில் இருக்குது. இந்த டைமில் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வரன் உங்களுக்கு அமையும். அதே மாதிரி திருமணமாகி நீண்ட நாளாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த டைம் எதிர்பார்க்கலாம். புதிய புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த டைமு கிடைக்கும். லாபமும் பல மடங்கு பெருகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளுக்கெல்லாம் அந்த போட்டியில் இருந்த போட்டியாக இருந்து செயல்பட்டவங்களாம் இந்த டைமில் உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு லாபத்தை இந்த டைம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சிறப்பாக அமையிறதுக்கு நீங்கள் தொடர்ந்து வாராகி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் வாராகி அம்மனை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடக்கும். நீங்களே தொடர்ந்து வழிபட்டு பாருங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு அந்த வாராகி அம்மன் வழங்குவாங்க. நீங்களும் வேண்டிக்கோங்க, நாங்களும் தொடர்ந்து உங்களுக்காக வேண்டிக்கிறோம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து நம்ம சேனலில் தந்துகிட்ருக்கோம். நம்ம சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் மகர ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.